ஓம் விநாயகா போற்றி. மீனம் ராசிக்கு இந்த வருட கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏற்கனவே பங்குனி பதினஞ்சு இருபத்தொம்போது மார்ச் அன்று சனி உங்கள் ராசிக்கு வந்துவிட்டார். அடுத்து குரு பெயர்ச்சி சித்திரை முப்பத்தி ஒன்று மே பதினான்கு அன்று மிதுனம் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். ராகு கேதுக்கள் வைகாசி நான்கு பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பனிரெண்டாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் சென்று சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை தரும், ஏற்றங்களை தரும் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக பாம்புகள் ஆறு மூணு ஆறு பதினொன்றாம் வீடுகளில் நல்ல பலன்களை தரும். அதிலும் ராகு மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் ஐந்து வீடுகளில் நல்ல பலன்களை தரும். எனினும் கும்பத்தில் அமர்ந்துள்ள ராகு இந்த வருடத்தில் குருவின் பார்வையை பெற்று கொண்டு சஞ்சாரம் செய்கிறார். அவர் வீடு கொடுத்தவர் ராசி கேந்திரம் ஏறுகிறார். எனவே ராகு உங்களுக்கு என்ன விதமான யோகங்களை தருவார். அதேபோல் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். கேதுவுக்கு கன்னி விருச்சிகம் கும்பம் நல்ல வீடுகள். எனினும் சிம்மம் ஒளி உள்ள வீடாகையால் இருள் கிரகமான பாம்புகள் அமரும் போது பாதிப்புகள் ஏற்படும். எனினும் கேது குரு அணி ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமாகையால் அவர் என்ன விதமான மாறுதல்களை தரப்போகிறார், நல்ல பலன்களை எவ்வாறு தர முடியும் அவரால் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக இந்த மாதத்தில், அதாவது வைகாசி நான்கு, ஆடி நான்கு, புரட்டாசி ஐந்து, கார்த்திகை ஏழு, தை பதினொன்று, பங்குனி பதினான்காம் தேதிகளில் பாதாச்சாரம் மாறுகிறது. அந்த விதத்தில் ராகு பூரட்டாதி மூணு ரெண்டு ஒன்றாம் பாதத்திலும் சதயம் நாலு மூணு ரெண்டு ஆகிய பா ஆறு பாதங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். கேது உத்திரம் ஒன்று, பூரம் நாலு மூணு ரெண்டு ஒன்று, மகம் நாலு ஆகிய ஆறு பாதங்களில் கேது சஞ்சாரம் செய்கிறார். இந்த வித அதாவது ராகு குருவின் சாரத்திலும் சுயசாரத்திலும் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்வது ஒரு சிறப்பான நற்பலனை தரும் அமைப்பாகும். கேது சூரியன் சுக்கிரன் கேதுவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே கேது சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை என்று கூற முடியாது. சுக்கிரன் உங்களுக்கு பகைக்கிரகம் உங்கள் ராசிக்கு. எனினும் அவர் கோச்சார ரீதியில் சுபக்கிரகமாகையால் நல்ல பலன்களை தர முடியும் என்பதுதான் பொது விதியாகும். எனவே ராகு கேதுக்கள் இந்த வருடத்தில் நல்ல பலன்களை ஓரளவுக்கு அதிகமாக தர முடியும்.
எவ்வாறு தர முடியும்? உங்களுக்கு ஏற்கனவே சனி ஜென்மச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தரும் தடை, தாமதங்கள், குழப்பங்கள், இடையூறுகள், அசுப பலன்களை விட அதை மீறி இவர்கள் எவ்வாறு தரப்போகிறார்கள் என்ற சிந்தனையும் அனைவருக்கும் எழுவது சகஜம். அதே நேரத்தில் குருவும் உங்களுக்கு குரு பலம் இல்லை. அவரும் கேந்திரத்தில் பகை வீட்டில் அமர்ந்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே அவரால் என்ன செய்ய முடியும் என்ற யோசனையும் உங்களுக்கு இருக்கும். முதலில் ராகுவை பார்ப்போம். ராகு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது பொதுவாக பன்னிரெண்டாம் வீடு பயணத்துக்குரிய வீடு, வெளிநாடுகளை குறிக்கும் வீடு. எனவே அவர் வெளிநாடு வகையில் யோகத்தை செய்யும் அமைப்பில் ஓரளவுக்கு இருக்கிறார். ஆனால் அவர் அசுப கிரகமான சனியின் வீட்டில் இருப்பதால் பலன்கள் தடைபடுமா என்றால் படாது. ஏனென்றால் அவர் குருவின் பார்வையை பெறுகிறார். குரு பார்வை பெறுவது மட்டுமல்லாத குருவின் நட்சத்திர சாரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே முற்பகுதியில், வருடத்தின் முற்பகுதியில் வெளிநாடு முயற்சிகள் செய்பவர்களுக்கு, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்வதற்கு, வெளி மாநிலங்களில் வசிப்பவர்களுக்கும், வெளி மாநில தொழில் வேலை செய்பவர்களுக்கும், அந்நிய மதத்தாலும் அந்நிய இனத்தவராலும் அந்நிய வகைகளிலும் உங்களுக்கு பலவிதமான பிரம்மாண்ட யோகங்களும் கிடைக்கும். அவர் அவர்களின் ஜாதக வலுவிற்கேற்ப படிநிலையாக பலன்கள் கிடைக்கும். அடுத்தது ராகுவை பொறுத்தவரை வீடு கொடுத்த சனியும் சுபர் வீடான குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஜென்மச்சனி ஆனாலும் ராசி கேந்திரம் பெற்று வலுவாகத்தான் இருக்கிறார். எனவே உங்களுக்கு ராகு தரும் யோகங்கள் அனைத்தும் உங்களுக்கே பலன் தரும், நீங்கள் பயன்பட முடியும். எனவே ராகு தரும் வெளிநாடு, வெளியிடம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள், எதிர்பாராத வகையில் தரப்படும் தன யோகங்கள், மறைமுக வழிகளில் செயல்படும் அனைத்து வித தொழில் வேலைகளிலும் ஏற்படும் பொருளாதார ஏற்றங்கள், ஜாக்பாட் லாட்ரி போன்ற அதிர்ஷ்டங்களையும் ராகு பிரமாண்ட யோகக்காரகன் என்பதால் தருவார். எனவே அந்த வழிகளில் உங்கள் ஜாதகத்தில் யோகம் உண்டா, என்ன யோகம் உண்டு என்பதை சுய ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக ஓரளவுக்காவது உங்களால் நற்பலன்களை பெற முடியும். சனி தரும் பாதிப்புகள் ஏற்கனவே சனி பெயர்ச்சியில் பார்த்தோம். எனவே அவைகளிலிருந்து விடுபடும் வழிமுறைகளையும் உங்களுக்கு விளக்கமாகவே கூறியுள்ளேன். அறியாதவர்கள் என்னுடைய Manickam Astro முன்னூற்றி இருபது சேனலில் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். ராகு கேது பெயர்ச்சியில் பலன்களில் முக்கியமாக ராகு தரும் யோகங்கள் பாதாச்சரம் ரீதியில் கணக்கிட்டால் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே யோகக்காரகனாகிய ராகு ஓரளவுக்கு உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அளவில் தான் சஞ்சாரம் செய்கிறார்.
அதேபோல் கேதுவை பொறுத்தவரையிலும் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். பாவர்கள் ஆறில் சிறப்பான பலன்களை தருவார்கள். அதிலும் பாம்புகள் ஆறில் நிச்சயம் போட்டிகளில் வெற்றிகளை கொடுக்கும், காரியங்களில் அனுகூலத்தை கொடுக்கும், எதிர்ப்பு வம்பு வழக்குகளை துவம்சம் பண்ணிவிடும். அதேபோல் அசுப பலன்களையும் அது நிவர்த்தி செய்யும் வழிகளில் செயல்படும் என்பது ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்கள் அறிந்த உண்மையாகும். எனவே அவர் ஆனால் சிம்மத்தின் வீட்டில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. ஆறாம் வீடு நல்ல வீடு, தான பலம் பெறுகிறது. ஆனால் சிம்மம் ஒளிக்கிரகமான சூரியன் வீடாகையால் ஓரளவுக்கு பலன்கள் குறையத்தான் செய்யும். எனினும் குருவின் நட்பு கிரகம், அதேபோல் அவர் நல்ல இடங்களில் சஞ்சாரம் செய்வதால் முடிந்தளவு நற்பலன்களை உங்களுக்கு தருவார். சூரியனின் சஞ்சார நிலைகளுக்கேற்ப உங்கள் சுய ஜாதக வலுவிற்கேற்ப படிநிலையாக பலன்கள் கிடைக்கும். எனவே ராகு கேதுக்கள் உங்களுக்கு எந்த வகையிலும் ஏற்றங்களை தரும் அமைப்பில் தான் செயல்படும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.